ஹலோ டியூட்ஸ் மக்களை, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ டிஎன்ஏக்கு வந்துக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சாச்சு. இப்போ எல்லாருக்குமே வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெரிஃபிகேஷன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படிங்கிறது ஸ்டேட்டஸ் போய் பார்த்துருங்க. வெரிஃபைட் அப்படின்னு வந்திருக்கான்னு பாருங்கள். இன்கேஸ் அதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ இன்னையிலேருந்து இன்னும் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே டைரெக்டாக நீங்கள் வந்து டோட்டில் இருக்கக்கூடிய செக்ரட்டரிக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்களுடைய குறைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா, ஒருவேளை அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணி ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபேவராக சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்டும் ஒரிஜினலாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் ஒரு தடவை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிங்க. ரெண்டாவது, ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் இப்போ கொடுக்கணுமா, நான் வாங்கலையே அப்படின்னு நிறைய பேர் டவுட்டில் இருக்கீங்க. இப்போதைக்கு அது தேவையில்லை, இருந்தால் அப்லோட் பண்ணியிருக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் வாங்கி காலேஜில் போய் சேரும்போது அதை கொடுத்தாலும் கூட அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிற பாயிண்ட் வருகின்ற போது அந்த நீங்கள் வந்து இந்த ரிசர்வ்டு கேண்டிடேட்டாக வரக்கூடிய எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ அப்படிங்கக்கூடிய அந்த ஜாதி சான்றிதழ் வந்து கன்ஃபார்ம் ஆச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். அதில் ஒரு குறை என்ன விஷயம் நீங்கள் செக் பண்ண வேண்டியது என்னன்னா, ஆண்டு வருமானம் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்குங்க. இந்த ஆண்டு வருமானம் கவர்மெண்ட் சொன்ன அந்த லிமிட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா கட்டாயமாக அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது, பிசி கிறிஸ்டின் கம்யூனிட்டியில் இருக்கிறதா இருந்தால் உங்களுக்கு அலாட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து உங்கள் பிசியில் தான் போய் ஆகும். ஆனால் நீங்களும் அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்க்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கலாம். இந்த மாதிரி என்ன டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக 9500680004 அப்படின்னு நம்பர் கூப்பிடுங்க. ஒன் டு ஒன் நம்ம பேசும்போது உங்களுடைய டவுட்டை வந்து கட்டாயமாக நம்மளால் கிளியர் பண்ண முடியும். இன்னும் ஒரு முக்கியமான தகவல் இந்த வீடியோ நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ list of top 10 colleges, list of top 20 colleges, list of top 100 colleges, top 150 colleges அப்படின்னு எத்தனை லிஸ்ட் வேணால் போட்டுக்கிட்டே இருக்கலாம். எப்படி போட்டாலும் கோயம்புத்தூரில் எத்தனை காலேஜ் தான், சென்னையில் எத்தனை காலேஜ் தான், மதுரையில் எத்தனை காலேஜ் தான், திருச்சியில் எத்தனை காலேஜ் தான், நம்ம வந்து 100 தடவை சொல்லியாச்சு. தமிழகத்தை பொறுத்தவரை 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருந்தாலும் ஒரு 100, 170 கல்லூரிகள், ஒரு 200 கல்லூரிகள் சிறந்த கல்லூரிகளாக பார்க்கப்படுது. அதில் ஓரளவுக்கு ரேஞ்ச், இப்போ ஹையர் கட் ஆஃப் ரேஞ்ச், அடுத்த லெவல் கட் ஆஃப் ரேஞ்ச், அடுத்த லெவல் கட் ஆஃப் ரேஞ்ச் நம்ம பிரிக்கிறோம். இப்படி பிரிக்கும் பொழுது கூட இந்த அனாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட்ல நீங்கள் உத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி அனாலிட்டிக்ஸ், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அனாலிட்டிக்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு கல்லூரியுடைய ப்ரெஷராக கூட இருக்கலாம், இல்லை ஒரு கல்லூரியை சார்ந்து ஒரு யூடியூபர் இருக்கிறதாகவும் இருக்கலாம், அல்லது உண்மையிலே அது வந்து ஒரு ஜென்யூனான டேட்டாவாகவும் இருக்கலாம். ஸோ இந்த டாப் 10 அப்படிங்கிறது, டாப் 20ங்கிறது, டாப் 30ங்கிறது எத்தனை தடவை திருப்பி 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 போட்டாலும் நிறைய வீடியோஸ் போடலாமே தவிர இருக்க போகிற காலேஜ் அப்படிங்கிறது ஒன்று தான். இந்த காலேஜ் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போது டாப் கல்லூரிகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ சில அனாலிட்டிக்ஸ் பார்க்கும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, average cut off of the last year அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. நார்மலாக வந்து போன சென்ற ஆண்டு எந்த மாதிரியான கட் ஆஃப் வந்து இங்கே இருக்குது, அந்த கல்லூரியோட ஆவரேஜ் கட் ஆஃப். இது ஒரு நல்ல முறை. ஆக்சுவலாக வந்து ஆவரேஜ் கட் ஆஃப் பார்க்குறதுங்கிறது ஒரு நல்ல முறையான இருந்தாலும் கூட இந்த ஆவரேஜ் கட் ஆஃப் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கல்லூரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டாப் லெவலில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸை வந்து எப்போவுமே அட்ராக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி அட்ராக்ட் பண்ணும்போது டாப் லெவலில் வரும்போது கல்லூரிகள் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அங்கே வரக்கூடிய மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஈஸியாக பிளேஸ்மெண்ட்ஸ் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படும். அப்படி வரும்போது பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்குங்கிற அப்படிங்கக்கூடிய ஒரு அந்த என்ட்ரிக்குள்ளே போயிட்டாங்கனாலே மக்களுடைய தேவை இப்போ என்ன அப்படின்னாலே பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருந்தால் அந்த கல்லூரி நல்ல கல்லூரி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல எடுத்துக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு கல்லூரி அப்படின்னு பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் என்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி மற்ற எல்லா விஷயமும் நம்ம எந்த அளவுக்கு இன்ஜினியரிங் கற்றுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபண்டமெண்டல் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற முக்கியம். ஒருவேளை பிளேஸ்மெண்ட்டே கிடைக்கலனாலும் நம்ம வெளியில் வந்தால் எப்படி பிளேஸ்மெண்ட் வாங்கிக்கிறது, அதுக்கு நமக்கு திறமை இருக்கா அப்படிங்கிறத வளர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இப்படி எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது இந்த ஆவரேஜ் கட் ஆஃப் முறை அப்படிங்கிறது வந்து சில நேரங்களில் ஒத்து வராத ஒரு விஷயமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் சூப்பராக இருக்குது, அந்த காலேஜில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி சூப்பராக இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பல நேரங்களில் பார்க்குறோம். ஸோ ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் பொழுது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்னதான், திருப்பி திருப்பி சொல்கிறது தான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி, ஸ்டாஃப்னுடைய அந்த டெடிகேஷன், ஸ்டாஃப்னுடைய குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பாயிண்ட் அங்கே எந்த அளவுக்கு டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க சிலபஸ் எப்படி கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு அதை டீச் பண்ணுறாங்க, எக்ஸாமினேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குது, ஒரு கொஸ்டின் பேப்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கேட்குறாங்க, அதுக்கு எப்படி வந்து எவாலுவேஷன் இருக்குது அப்படிங்கக்கூடிய விஷயங்களை நம்ம ரொம்ப பார்க்கணும். இதெல்லாம் தான் ஃபைனலாக வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுங்கிற இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். இன்னொரு பாயிண்ட்டு, பிளேஸ்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி சாதாரணமாக இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ பிளேஸ்மெண்ட் 10th ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு மார்க் குறைஞ்சிருந்தாலோ, +2ல் மார்க் குறைஞ்சிருந்தாலோ, நீங்கள் படிக்கக்கூடிய செமஸ்டரில் மார்க் குறைஞ்சிருந்தாலோ கூட உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிராகரிக்கப்படும். அப்போ ஆவரேஜ் அப்படிங்கிறது சில நேரங்கள் 60% ஆகும், சில நேரங்களில் 70% ஆகும் ஒரு கம்பெனி கேட்குறாங்க. குறிப்பாக இதை வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு மட்டும் தான் கேட்குறாங்க. ஒரு கோர் கம்பெனி அப்படின்னு வருகின்ற போது இதில் வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் லெவல் வந்து அவங்க குறைச்சி தான் கேட்குறாங்க. சில கம்பெனி அரியர் வாங்கினவங்களுக்கு கூட அலோவ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல நேரங்களில் பல விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் பொதுவாக இன்ஜினியரிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிற க்ரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் கிராஜுவலாக ரைஸ் ஆகிற விஷயம். Ups and downs, ups and downs இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ ஒரு கிராஜுவல் க்ரோத் உங்களுடைய ப்ரொஃபைல் இருந்தாலே கட்டாயம் நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அப்போ டாப் காலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் NIRF ranking வச்சு பேசுறது கரெக்டாக, இல்லை NBA நேக்கெல்லாம் வாங்கி வச்சு பேசுறது கரெக்டாக, பிளேஸ்மெண்ட்ஸ் ஆஸ்பெக்ட் அப்படிங்கிற பாயிண்ட்ல பேசுறது அப்படிங்கிற பாயிண்ட்ல இன்னைக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் தானா, அது சரியான டேட்டா தானா, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டுக்கு எழுதி கேட்டால் மட்டும்தான் அது அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமாக சரியான தகவல் வந்தால் மட்டும்தான் அதனோட உண்மைத்தன்மையே தெரியுமே தவிர அதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஈவன் என்ன மாதிரி யூடியூபருக்கும் கிடையாது, இல்லை வேற யாருக்கும் கூட அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சில நேரங்களில் சில கல்லூரிகள் நல்லா போடுறாங்க, சில கல்லூரிகள் கொஞ்சம் உயர்த்தி சொல்கிறாங்க, சில கல்லூரிகள் போடுறதே இல்லை. இன்னும் சில விஷயங்கள் கல்லூரியில் போய் பிளேஸ் ஆன மாணவர்கள் போகிறாங்க, இன்டர்ன் அப்படிங்கிற முறையில் போகிறாங்க, பிளேஸ் ஆகுறாங்க, ஒரு 10 மாதம் 5 மாதம் கழித்து அவங்கள வெளியில் அனுப்புறதாகவும் நிறைய தகவல்கள் வந்து பேரண்ட்ஸே சொல்கிறாங்க. இதுவும் சிறந்த கல்லூரிகள் பார்க்கக்கூடிய சில கல்லூரிகளில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குது, சாதாரண கல்லூரிகளில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குது. அப்போது எல்லாத்தையுமே நம்ம இப்போ யூடியூப்ல கேட்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம கரெக்டாக பார்க்கலாமா அப்படின்னா அந்த இடத்துல தான் பேரண்ட்ஸ் கொஞ்சம் ஹோம்ஒர்க் தயவு செய்து பண்ணுங்க. நீங்களும் கல்லூரிக்கு நேரடியாக போய் பாருங்கள், பார்த்து நல்லா யோசிங்க. 4-5 யூடியூப்ஸை பார்த்துட்டு ஒரு சென்ட்ரல் முடிவுக்கு வந்து நீங்கள் உட்காந்து சாய்ஸஸ் போடுறதுக்கு 1 2 3 4 அப்படிங்கிற ரேங்கிங் வந்து எடுத்து பண்ணுங்கள். சில நேரங்களில் வந்து உங்களுடைய அதாவது ஓடிபி, அதாவது சாரி உங்களோட கிரெடென்ஷியல்ஸ், பாஸ்வேர்டு இதெல்லாம் இப்போ எல்லாருமே கேட்பாங்க. பாஸ்வேர்டு கொடுங்க நாங்கள் பண்ணுறோம், ஓடிபி வந்து வந்ததுன்னா பரவாயில்ல நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம்னா நிறைய கல்லூரிகளும் உங்களை அணுகலாம், வெளியில் இருக்கக்கூடியவங்களும் உங்களை அணுகலாம். ஸோ இந்த இடத்துல ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய யூசர் ஐடியவோ பாஸ்வேர்டையோ கண்ணாப்பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஏதாவது தவறுகள் நடந்தால் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கை அல்லது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்லூரிகள் பறிபோவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த அவசர முடிவு வந்து 4 வருஷ வாழ்க்கையும் 40 வருஷ வாழ்க்கையும் கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடைய சுரேஷ் இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.